Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் பலமான சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையை நீங்க ஹேக் பண்ணி மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, தீமையை நினைக்காமல் வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளாக தெரிஞ்சாலும் அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க, டுவெண்ட்டி நைன் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் மூன்று விசேஷம் இருக்குங்க. முதலாவதாக இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த நாள். மேலும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது நண்பர்களே.
பக்ரீத் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஏழாம் இடத்தில் உள்ள குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. பத்து குடையவன் இன்றைய தினம் ஏழாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது. எனவே சிறந்த இந்த கிரக நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை, விரோதம் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களை எதிர்பார்த்து நீங்கள் முடிவெடுக்கிறது இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காரியங்கள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வாகன பயணங்களின் போது விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். புதிய கூட்டாளிகளை நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா இன்றைய தினம் அந்த மாதிரியான சிந்தனைகள் ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். மின்சாதன பொருட்கள் ஏதாவது நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மனப்பக்குவமான நிலையில தான் இருப்பீங்க. அலுவலக பணியில் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கொடுப்பாங்க. லாபகரமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்க பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். குடும்பத்திலையும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் சில பெரிய விஐபிகளின் சந்திப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. பாதியில் நின்று போன பணிகளை இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய அந்த கட்டிட பணிகள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க கன்டினியூ பண்ணி செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு நண்பர்களே. வீடு கட்டுறதுக்கு இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். தடைப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களது பாசிட்டிவான சிந்தனைகள் மூலமாக நெகட்டிவான சிந்தனைகள் கண்டிப்பாக காணாமல் போய்விடும் நண்பர்களே. எனவே மனதில் வந்து பாசிட்டிவான சிந்தனைகள் வளர்த்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த தினம் ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக அதை ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் பிசகுனுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது டிரான்சாக்ஷன்ல நீங்க பின்னாடி வந்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே பண பரிவர்த்தனைகள், நிதி பரிவர்த்தனைகளை ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். எந்த விதமான மோதல்களுக்கும் நீங்கள் தேவையில்லாமல் இடம் தரக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. சுமூகமாக உங்களது சகோதர சகோதரிகளுக்கு உடனான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த தினம் மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தனிமையில இருந்தவங்களுக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களை வாட்டி வைத்துக் கொண்டிருந்த தனிமைக்கு இன்னைக்கு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணிகளை கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும். உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கோ அல்லது உங்களது நண்பர்களுக்கோ கண்டிப்பாக நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்க முடியலங்கிற ஒரு சின்ன வருத்தம் மனசுல இருக்கலாம். ஆனாலும் இந்த தினம் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவுமே இன்னைக்கு இருந்ததில்லை நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில் உங்க வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுடன் அற்புதமாக நடந்து கொள்வார். இந்த அளவுக்கு அவர் என்னைக்குமே வந்து உங்ககிட்ட அன்பாக நடந்துக்கல அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். கற்கண்டான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. அமைதியான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கு. ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். விரோதங்கள் நீங்கும் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய லக்கியஸ்ட் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ரெண்டு கலருமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்த துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தனித்து நீங்களாகவே செயல்பட வேண்டும். மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவெடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா உங்கள் ஆப்ஷன், உங்களுடைய தேர்வுகள் வந்து உங்களுடைய முடிவு வந்து மிகச்சரியானதாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் மற்றவங்களை பார்த்து அப்படியே காப்பி பண்ணீங்கன்னா அது தப்பாக போயிடும். மற்றவங்களுக்கு தப்பானுச்சுன்னா அது உங்களுக்கும் தப்பாயிடும். நீங்கள் எடுக்கக்கூடிய சுய முடிவு நல்லதாக அமைந்து இருக்கும். எனவே நீங்களாகவே முடிவெடுங்க. மற்றவங்களை பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் முடிவெடுக்கிறதை தவிர்த்து விடுங்கள். எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிவெடுக்க உகந்த நாள், பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வாகனங்களின் போது, வாகன பயணங்களின் போது கொஞ்சம் விவேகமாக செயல்படணும். வேகம் தேவையில்லை. புதிய கூட்டாளிகளை சேர்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. எனவே விவேகமாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு நண்பர்களே. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடுவீங்க. இந்த தினம் அலுவலக பணிகளை கூடுதலாக பொறுப்புகள் தருவாங்க. வியாபாரத்திலும் நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும். எனவே பிரச்சனைகள் தீரும் நாள், லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.